கர்த்தருடைய கரம் அவன் மேல் இறங்கி. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ரெண்டு ராஜாக்கள் அதிகாரம் மூன்றிலிருந்து கேள்விகளும் பதில்களும். யோராம் இஸ்ரவேலின் மேல் எத்தனை வருஷம் ராஜாவாயிருந்தான்? பன்னிரண்டு. யோராமின் அப்பா பெயர் என்ன? ஆகாப். யோராம் கர்த்தரின் பார்வைக்கு எப்படிப்பட்டதை செய்தான்? பொல்லாப்பானது. யோராம் எதை அகற்றிவிட்டான்? தன் தகப்பன் பண்ணுவித்த பாகாலின் சிலையை. யோராம் எவைகளில் சிக்கிக் கொண்டிருந்தான்? யெரொபெயாமின் பாவங்களில். மோவாபின் ராஜா பெயர் என்ன? மேசா. ஆடு மாடுகள் பெருத்தவனாயிருந்தவன் யார்? மேசா. மேசா இஸ்ரவேலின் ராஜாவுக்கு எத்தனை ஆட்டுக்குட்டிகளை செலுத்தி வந்தான்? லட்சம். மேசா இஸ்ரவேலின் ராஜாவுக்கு எத்தனை குறும்பாட்டுக்கடாக்களை செலுத்தி வந்தான்? லட்சம். ஆகாப் இறந்து போன பின் இஸ்ரவேலின் ராஜாவுக்கு விரோதமாக கலகம் பண்ணியவன் யார்? மோவாபின் ராஜா. சமாரியாவிலிருந்து புறப்பட்டு இஸ்ரவேலை எல்லாம் இலக்கம் பார்த்தவன் யார்? யோராம். மோவாபியரின் ராஜாவோடு யுத்தம் பண்ண தன்னோடே வரும்படி யோராம் யாரை கேட்டனுப்பினான்? யோசபாத். யோசபாத் எதின்மேல் ராஜாவாயிருந்தான்? யூதா. நான் தான் நீர் யார் யாரிடம் கூறியது? யோசபாத் யோராமிடம். யோராமும் யோசபாத்தும் எந்த வழியாய் யுத்தத்திற்கு போனார்கள்? ஏதோம் வனாந்தர வழியாய். இஸ்ரவேலின் ராஜாவுடன் சேர்ந்து யுத்தத்திற்கு போனவர்கள் யார்? யூதாவின் ராஜாவும் ஏதோமின் ராஜாவும். யுத்தத்திற்கு போன மூன்று ராஜாக்களின் இராணுவத்துக்கும் மிருகஜீவன்களுக்கும் டேஷ் இல்லாமற் போயிற்று. தண்ணீர். எத்தனை நாள் சுற்றி திரிந்தபோது மூன்று ராஜாக்களுடைய மிருகங்களுக்கு தண்ணீர் இல்லாமல் போனது? ஏழு நாள்.
யாரோடு யுத்தம் பண்ணுவதற்கு மூன்று ராஜாக்கள் போனார்கள்? மோவாபியர். ஐயோ, இந்த மூன்று ராஜாக்களையும் கர்த்தர் மோவாபியரின் கையில் ஒப்புக்கொடுக்க வரவழைத்தாரே என்று கூறியவன் யார்? இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோராம். யார் ஒருவரும் இங்கே இல்லையா என்று யோசபாத் கேட்டான். கர்த்தருடைய தீர்க்கதரிசி. எலியாவின் கைகளுக்கு தண்ணீர் வார்த்தவன் யார்? எலிசா. எலிசாவின் அப்பா பெயர் என்ன? சாப்பாத். எலிசா தீர்க்கதரிசி இருக்கிறதாக யோசபாத்திடம் கூறியவன் யார்? இஸ்ரவேல் ராஜாவின் ஊழியக்காரரில் ஒருவன். எலிசாவிடம் டேஷ் இருக்கிறது என்று யோசபாத் கூறினான். கர்த்தருடைய வார்த்தை. நீர் உம்முடைய தகப்பனின் தீர்க்கதரிசிகளிடத்திலும் உம்முடைய தாயாரின் தீர்க்கதரிசியிடத்திலும் போம். யார் யாரிடம் கூறியது? எலிசா இஸ்ரவேலின் ராஜாவிடம். யாரை தன்னிடத்தில் கொண்டு வரும்படி எலிசா கூறினான்? சுரமண்டல வாத்தியக்காரன். சுரமண்டல வாத்தியக்காரன் வாசித்தபோது எலிசாவின் மேல் இறங்கியது எது? கர்த்தருடைய கரம். எங்கே வாய்க்கால்களை வெட்ட எலிசா கூறினான்? பள்ளத்தாக்கிலே எங்கும். காற்றையும் மழையையும் காண மாட்டீர்கள் என்று கூறியவன் யார்? எலிசா. பள்ளத்தாக்கு எதினால் நிரப்பப்படும் என்று எலிசா கூறினான்? தண்ணீரினால். இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம் கூறியவன் யார்? எலிசா. பலி செலுத்தப்படும் நேரத்தில் ஏதோம் தேச வழியாய் வந்தது என்ன? தண்ணீர். ஏதோம் தேசம் எதினால் நிரம்பியது? தண்ணீரினால். ஏதோமில் வந்த தண்ணீர் மோவாபியருக்கு எதை போல காணப்பட்டது? இரத்தம். ஏதோமில் வந்த தண்ணீர் எதினால் மோவாபியருக்கு இரத்தம் போல காட்சியளித்தது? சூரியன் தண்ணீரின் மேல் பிரகாசித்ததினால்.
யார் தங்களை தாங்களே வெட்டி மாண்டு போனார்கள் என்று மோவாபியர் சொன்னார்கள்? ராஜாக்கள். மோவாபியரை முறியடித்தவர்கள் யார்? இஸ்ரவேலர். கிராரேசேத்தின் மதில்களை சேதமாக்கியவர்கள் யார்? கவன்காரர். மோவாபியரின் ராஜா பட்டயம் உருவத்தக்க எத்தனை பேரை கூட்டிக் கொண்டு போனான்? எழுநூறு. மோவாபியரின் ராஜா யார் மேல் விழுகிறதற்கு எழுநூறு பேரை கூட்டிக் கொண்டு போனான்? ஏதோமின் ராஜா. மோவாபியரின் ராஜா யாரை சர்வாங்க தகன பலியாக பலியிட்டான்? தன் சேஷ்ட புத்திரனை. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இக்கேள்விகள் வேதாகம புதையல் புத்தகத்தில் எடுக்கப்பட்டவை. நன்றி.